அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ தான் இந்த retrenchment. Section two O O of I T Act define பண்ணி சொல்லுது what is retrenchment. தமிழில் பார்த்தீங்கன்னா ஆட்குறைப்புன்னு அர்த்தம். ஆட்குறைப்பு எதற்காக செய்வார்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாலஞ்சு விதத்தில் செய்வாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களின் நம் நம்பர் ஆஃப் ஒர்க்கர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க அந்த தொழிற்சாலையில். ஆனால் வேலையுடைய கான்செப்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், ப்ரொடக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் மற்ற தொழிலாளர்கள், அதாவது தேவையில்லாத தொழிலாளர்களை வே- வேலையை விட்டு நீக்கம் செய்வது, அது ஒரு வகையான ஒரு கான்செப்ட். மற்றொரு வகையும் பார்த்தீங்கன்னா இதை சார்ந்தே தான் வரும். அதாவது தொழில் மந்த நிலை, இல்லைன்னா ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா சரியாக வரலை, நம்மளுடைய பொருள் பார்த்தீங்கன்னா சந்தையில் சரியாக விற்கலை. ஸோ எல்லாமே இதை மையப்படுத்தியே தான் வரும். எதுவாக இருந்தாலும் முதலாளி, இந்த இடத்துல தான் ரொம்ப தெளிவாக நோட் பண்ணணும் நீங்கள். ரெட்ரெச்மெண்ட்னா என்னன்றதை நம்ம இந்த இடத்துல தான் சொல்ல போகிறேன் நான். முதலாளி தொழிலாளியை ஏதோ ஒரு காரணம் சொல்லி வேலையை விட்டு விலக்கும் அந்த ஒரு கான்செப்டுக்கு பேர் தான் ரெட்ரெச்மெண்ட்டு. இதில் தொழிலாளி பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வெளியில் போறாருன்னா, அதாவது தொழிற்சாலையை விட்டு வேலை இல்லாமல் வெளியே செல்கிறார் என்றால் அதற்கு பின்புலமாக கண்டிப்பாக முதலாளி இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதுக்கு பேர் RETRENCHMENT, ஆட்குறைப்பு. அப்படி இல்லைன்னா அதற்கு பெயர் RETRENCHMENT கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இதை தான் உங்களுடைய ஆன்சர் ஷீட்லையும் நீங்கள் எழுத போறீங்க. எதெல்லாம் ரெட்ரெச்மெண்ட்டாக ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளி தானாகவே முன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கேட்குறாரு. அப்போது தொழிலாளி ஏதோ ஒரு தவறு செய்கிற பட்சத்தில் அவர் வேலையை விட்டு வெளியில் தூக்குறாங்க. தொழிலாளிக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகுது. இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்ரெச்மெண்ட்டில் வராது. ரெட்ரெச்மெண்ட்டில் எது வரும்? முதலாளியுடைய பங்கு இருக்கணும். அதாவது அந்த தொழிலாளி எந்த தண்டனையும் செய்யாமல் முதலாளியின் பங்குடன் அவர் வேலையை விட்டு வெளியே செல்வாரானால் அந்த கான்செப்டுக்கு பேர் தான் RETRENCHMENT. இந்த ஒரு நாலு லைனை படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிய வரும். RETRENCHMENT என்பது ஒரு தொழிலாளியை தண்டனையாக அல்லாமல், அது ஒரு தண்டனையாக கருத முடியாது. அவர் தவறு ஒன்றும் செய்யவில்லை. வேலை தண்டனையாக அல்லாமல் வேலை வாய்ப்பு குறைவு மற்றும் முதலாளியின் பொருளாதார காரணங்களால், முதலாளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பணம் முடக்கம் வந்துடுச்சு, தொழில் வியாபாரம் சரியாக நடக்கலை, இந்த மாதிரியான காரணங்களால் முதலாளி, இந்த இடத்துல பாருங்க, முதலாளி தொழிலாளியின் பணியினை முடிவுக்கு கொண்டு வருதல் RETRENCHMENT ஆகும். புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் நான். இதற்கு அவர் அந்த மாதிரி RETRENCHMENT செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டாரு, இல்லை நிர்பந்தம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு மாத முன்னறிவிப்பு தொழிலாளிக்கு கொடுக்கப்பட வேண்டும். எத்தனை பேருக்கு RETRENCHMENT பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் நோட்டீஸ் ஒரு மாதம் முன்னாடி கொடுக்கணும். அதே போல் ஊதிய ஈடு கொடுத்துட்டு அரசுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அதாவது லேபர் கமிஷனர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரி நான் இத்தனை பேரை வந்து RETRENCHMENT பண்ண போகிறேன், இந்த மாதிரியான காரணங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவர்களுக்கு இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம், முன் நிபந்தனைகள் ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. RETRENCHMENT செய்வதற்கான முன் நிபந்தனைகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாத நோட்டீஸ் கொடுக்கணும், அதன் பிறகு அவர்களுக்கு உண்டான ஊதிய ஈடு கொடுக்கணும், அரசுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரியான விவகாரங்கள் ப்ளஸ் இந்த ஒரு பேராகிராஃபையும் இணைச்சிக்கிங்க. முதலாளிகள் பொதுவாக ஆட்குறைப்பு செய்யும் பொழுது இறுதியில் வேலை சேர்ந்தவரை முதலில் ஆட்குறைப்பு செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க லாஸ்டா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வேலை செ வேலை செஞ்சார் இல்லைங்களா, அவரை பார்த்தீங்கன்னா முதல்ல ஆட்குறைப்பு செய்யணும். அதே போல முதலில் வேலை சேர்ந்தவரை இறுதியில் ஆட்குறைப்பு செய்ய வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இதை தான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா principle of last in first out. இந்த லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கியூவில் நிற்கிறீங்க, ஒரு வரிசையில் நிற்கிறீங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல இன் ஆகுறீங்க, ஆனால் ஃபர்ஸ்ட்ல அவுட் ஆயிடுவீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபலுடைய கான்செப்ட். அதே போல தான் இந்த principle last in first out, இதற்கு முரண்பாடான ஒரு கான்செப்டாக இதை நம்ம பார்க்கிறோம். அதே போல principle of first in last out, இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபலுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா கான்செப்டில் வராது. ஆனால் ஒரிஜினல் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா first in first out, last in last out அப்படின்ற கான்செப்டில் தான் வரும். இந்த ரெட்ரெச்மெண்ட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறி இருக்கும். அதாவது லாஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட், இதை நீங்கள் கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். இந்த ரெண்டு லைனை எழுதி நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும் இதில் நீங்கள், சரிங்களா? வேலிட் ரிட்ரெச்மெண்ட்னா என்ன அப்படின்னு யார் சொல்கிறது? Section twenty five F of I T Act nineteen forty six சொல்லுது. வேலிட் ரெட்ரெச்மெண்ட் ரெட்ரெச்மெண்ட்னா என்ன? அவர்களுக்கு உண்டான ஊதியம் கொடுக்கணும், ஒரு அறிவிப்பு கொடுக்கணும், இந்த ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் இந்த கான்செப்டை அவங்க பின்பற்றி இருக்கணும், இந்த மாதிரியான நிபந்தனைகள்லாம் அவங்க பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேல்குலேஷனோட கேல்குலேஷனோட அவர்களுக்கு பணப்பட்டுவாடாவும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இது எல்லாம் இருந்துச்சுன்னா வேலிட் RETRENCHMENT அப்படின்னு பெயரு. ஓகேங்களா? Pay retrenchment compensation is fifteen days average pay into year of service. இந்த இடத்துல போட்டிருக்கேன் பாருங்க. எக்ஸாம்பிள் ஒன் மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா அவருக்கு த்ரீ தௌசண்ட் வச்சுப்போமே. அவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் சேலரி முதல்ல எடுக்க சொல்கிறாங்க. பதினஞ்சு நாள் salary into year of service equal to compensation சொல்கிறாங்க. ஸோ பதினஞ்சு நாள் சேலரி ஆயிரத்தி ஐநூறுரூபா வருது. இந்த மூவாயிரத்தில் பாதி. பதினஞ்சு வருஷம் ஒரு வேலை செஞ்சுருக்காருன்னா இது ரெண்டுத்தையும் இன்ட்டு பண்ணி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவருக்கு காம்பன்சேஷனாக வரும். இந்த இடத்துல ஜீரோ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த இடத்துல ஜீரோ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுன்றத உங்களுடைய நினைவில் வச்சுக்கிங்க. நீங்கள் எந்த மாதிரியான கால்குலேஷன் வேணாலும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் போட்டு காமிக்கலாம்.
ரீரெட் ரீரெட்ரெச்மெண்ட் பண்ணவங்களை மறுபடியும் சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச் சொல்லுது சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. திடீர்னு பார்த்தீங்கன்னா உடனே நிறைய பேர் தேவைப்படுவாங்க, புது ஆளை எடுத்தால் முதல்ல இருந்து சொல்லி கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி ஆட்குறைப்பு செஞ்ச நபர்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்து அவர்கள் விருப்பப்பட்டார்களாயின் அவர்களை உள்ளே சேர்த்துக்கலாம் அப்படின்றத தான் இந்த செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச் சொல்லுது ஐடி ஆக்டில். Voluntary retirement voluntary retirement ரீரெட் ரீரெட்ரெச்மெண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. ஏன்னா தன் விருப்பப்படி அவர் பணியை விட்டு விலகி செல்கிறார், யாருடைய நிபந்தனைகளும் அவருக்கு கிடையாது. அதாவது முதலாளியுடைய நிபந்தனை அவருக்கு இல்லைன்ற மாதிரி அர்த்தம். செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. சரிங்களா? இந்த இடத்துல ஸ்டாண்டிங் ஆர்டரையும் உள்ளே கொடு கொண்டு வராங்க. நூறு தொழிலாளர்களுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஸ்டாண்டிங் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு அப்ளிகபிள் ஆகும். உடனே என்ன பண்ணுறாங்க, நூறு தொழிற்சாலைகளுக்கு கீழே பண்ணுறாங்க, ரீரெட்ரெச்மெண்ட் பண்ணுறாங்க, அதாவது ஆட்குறைப்பு செய்கிறாங்க இல்லையா? அப்படி இருந்தாலும் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் என்னின் பிரகாரம் அந்த இடத்துல ஸ்டாண்டிங் ஆர்டர் நிலைத்து இருக்கும் அப்படின்றதையும் இந்த இடத்துல ரீட்ரெச் ரீரெட்ரெச்மெண்டோட ஸ்டாண்டிங் ஆர்டரையும் கம்பைல் பண்ணி எக்ஸாமில் எழுதுங்க. சரி, ஒரு கேஸ் ஸ்டடி பார்த்தா நம்மளுக்கு மிக அற்புதமாக புரிய வரும். MAHABIR versus D K Mittal and another in nineteen seventy நைனில் நடந்த ஒரு வழக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பல தொழிலாளர்களை பார்த்தீங்கன்னா கட்டாய ஓய்வு கொடுக்குறாங்க. அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டு ரீ ரிட்ரெச்மெண்ட் ஆகாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ அந்த பேசிஸில் நீங்கள் எல்லாரும் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுங்கன்னு உந்தப்படுறாங்க அந்த தொழிலாளிகளை. அந்த மாதிரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் அல்லாமல் முதலாளியின் உந்துதலின் பேரில் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரீரெட்ரெச்மெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது ஆட்குறைப்பு ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு அற்புதமான தீர்ப்பை இந்த கேஸ் ஸ்டடியில் கொடுக்குறாங்க. இந்த கேஸ் ஸ்டடியும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த ரீரெட்ரெச்மெண்ட்னா என்னன்றது உங்களுக்கு புரிய வந்திருக்கும். நமது சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இதில் என்னென்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை எனக்கு தட்டச்சு செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா நான் குழுவில் இணைச்சிருவேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். குழுவில் இணைவீங்கன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.